Good morning viewers. கீழாநெல்லி வந்து நமக்கு ஆயுர்வேதா, சித்தா, யுனானி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து கல்லீரலை பலப்படுத்தும், மஞ்சக்காமலை நோயிலிருந்து நம்மளை விரட்டெடுக்கும், கண் பார்வை தெளிவடையும். முடக்கத்தான் வந்து முடக்கு அற்றான். இது நம்மளுக்கு வந்து கால் கை மூட்டு வாதம், நரம்பு சம்மந்தப்பட்ட வியாதிகளை குணப்படுத்தும். மருத்துவ பயனுள்ள இதை வந்து சட்னியாக அரைக்கலாம், நம்ம ரசம் வைக்கலாம், சூப் வச்சு குடிக்கலாம். அடுத்து அம்மன் பச்சரிசி இலை. இது வந்து நம்ம மரு உள்ள இடங்கள்ல இந்த பால் எடுத்து வச்சா எப்படியாப்பட்ட மருவும் உதிர்ந்து அந்த இடத்துல தழும்பு இல்லாமல் ஆகிடும். நம்ம நிறைய காசு செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. துத்திக்கீரைன்னு வந்து மூலத்துக்கு இது வந்து கத்தி மாதிரி. மூல நோய் உள்ளவங்க இந்த கீரையை சாப்பிடும் பொழுது இந்த மூல நோய் வந்து நமக்கு விரைவில் குணமடைஞ்சிரும். நம்ம ரெகுலராக கூட்டாவோ பொரியலாவோ கடையலாவோ இதை எடுத்து சாப்பிட்றனால நிறைய பயன்கள் இருக்குது. கண் வந்து பிரகாசமாக இருக்கும். கருவேப்பிலையில் ஏகப்பட்ட பயன்கள் இருக்குது. அயன் சத்து இருக்குது. இது நம்ம கண் பார்வை தெளிவடைய செய்கிறதுக்கு மொத்தத்தில் இதில் இருக்க எல்லாமே ஒரு 2 பயன்கள் முக்கியமாக இருக்குது. எல்லாமே வயிற்றில் உள்ள நோய்களுக்கு எதிர்ப்பு சக்தியாகவும் கண் பார்வை தெளிவடையவும் இந்த கருவேப்பிலை எல்லாமே இருக்குது. அலோவேரா வந்து கற்றாழை வந்து நம்ம வயிறு புண்ணு சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். இது முகத்துக்கு ஃபேஸ் பேக்காகவும் போடலாம். இது வந்து உடல் உஷ்ணத்தை குறைக்குது. வேப்பிலை பூச்சி விரட்டி, வயிறு புண்ணு ஆற்றுது. வேப்பிலையில் பயன் எண்ணற்றது இருக்குது. மருத்துவ குணம் நிறையா இருக்குது. எல்லா மெடிக்கல்லையும் இதை யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. சோப்பாகவும் ஆயிலாகவும் எல்லாமே யூஸ் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் நமக்கு வந்து இலவசமாகவே இதெல்லாம் நமக்கு கிடைக்கிது.